வழங்குவார்கள்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த கோயில் நகரத்தின் சுவாமிமலையில் முருகப்பெருமானுடைய பெரும் கருணையோடு முருக பக்தர்கள் இங்கே சூழ்ந்து சூரசம்ஹார மாநாடு மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சுமார் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய பகுதி திட்டக்குடியில் திருக்குள ஆக்கிரமிப்பு, அந்த ஆக்கிரமிப்பை முப்பது ஆண்டு காலமாக நாங்கள் போராடி அதை மீட்பதற்கு பெரும் போராட்டங்களும் உண்ணாவிரதங்களும் வழக்குகளும் நீதிமன்றங்களை நாடி எத்தனையோ இடர்களை எல்லாம் கடந்து இன்றைக்கு அந்த திருக்குளத்தை, அந்த சொத்தினை, இறைவனுடைய அந்த சொத்தை மீட்டிருக்கின்றோம். இப்பொழுது இதை நான் ஏன் இங்கே கூறுகிறேன் என்றால், பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அந்த திருக்குள போராட்டத்திற்கு தனி ஒரு மனிதனாக வந்து எங்களுடைய திட்டக்குடி பகுதியிலே எங்களுடைய சிவனடியார் திருக்கூட்டத்திற்கு உறுதுணையாக நின்று எங்களோடு தோள் கொடுத்து போராடிய இந்த தருணத்தில் இங்கே எனக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதற்கு நன்றி கூறுவதற்கு எங்களுடைய உலக சிவனடியார்கள் திருக்கூட்டத்தின் சார்பாகவும் உலக சித்தர்கள் சர்வ சமய கூட்டமைப்பின் சார்பாகவும் ஐயா அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கு இந்த தருணத்தில் அந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திருச்சி மலைக்கோட்டை மாநகரில் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக விழா ஒன்றை ஏற்பாடு செய்து அந்த திரு ஆனைக்கால் அண்ணல் தலைமையில் திரு அரங்கப்பெருமான் கருணையோடு சமயபுரத்து அம்மாளுடைய அருளாசியோடும் உச்சி பிள்ளையார் கருணையோடும் குமாரவயலூர் முருகப்பெருமானுடைய அருளாசியோடு அந்த விழா ஒருங்கிணைப்பு மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. எது ஒரு சம்பவம், எல்லோருடைய மனதிலும் எழுந்த ஒரு கேள்வி, நான் பத்திரிகையை அச்சிட்டு காவல்துறை கமிஷனர் அவர்களிடம் அதற்கு அனுமதி பெறுவதற்காக சென்றிருந்த போது கமிஷனர் அவர்கள் என்னிடம் கேட்டார், ஐயா இந்த பத்திரிகையில் இவ்வளோ பேர் போட்டிருக்கீங்க, இவ்வளோ இந்து அமைப்புகள் தலைவர்கள் எல்லாம் போட்டிருக்கீங்க, இவங்களெல்லாம் முதல்ல உங்களுக்கு தெரியுமா, இல்லை அவங்களுக்கு உங்களை தெரியுமா, இவ்வளோ பேரை ஒன்று கூட்டுறீங்களே, இதில் ஏதாவது பிரச்சனை வராதா, சிக்கல் வராதான்னு கேட்டார்.
நான் சொன்னேன், இதுவரைக்கும் இந்த ஒரு முயற்சியை யாரும் எடுக்கலை. நானும் அதை எடுக்கிறதுக்கு என்ன காரணத்தாலேயோ, நான் எல்லாரும் எனக்கு பழக்கம், எல்லாரும் நெருங்கிய நண்பர்கள் தான், எல்லாரும் என்னுடைய உறவுகள் தான். அப்புறம் நான் எல்லாரும் ஃபோன் பண்ணி ஒருத்தர் ஒருத்தராக கேட்கும்போது எல்லாரும் வரேங்கிற ஒரு வார்த்தையை தவிர வேறு எந்த பதிலையும் சொல்லலை. அதனால் எல்லாருடைய பேர் எழுதி விட்டு பார்க்கும்போது இவ்வளோ பேர் வந்துருச்சுங்கய்யா, கண்டிப்பாக வருவாங்க, இந்த விழா சிறப்பாக நடக்கும். நாங்கள் அமைப்பாக இந்து தர்மம் என்கின்ற அந்த தர்மம் எங்களை ஒன்றிணைக்க இருக்கின்றது. அந்த சனாதன தர்மம் எங்களை ஒன்றிணைத்து எந்த வித அசம்பாவிதமும் நடைபெறாமல் அந்த அரங்க பெருமானும் அந்த திரு ஆனைக்கால் அண்ணலும் எங்களை பார்த்து கொள்வார். காவல் தெய்வமாக எங்களுடைய உச்சி பிள்ளையார் எங்களுக்கு மேலிருந்து எங்களை கவனித்துக் கொள்வார், எங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார். எங்களுடைய ஒற்றுமையை நாங்கள் பலப்படுத்துவோம். இதற்கு மேல் இனி தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு ஆன்மீக விழாவும் கட்சி பாகுபாடுகள் இல்லாமல் வேறு எந்தவித அமைப்புகளுக்கு அப்பாற்பட்டு இந்து மக்களாக நாங்கள் ஒன்றிணைவோம் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த விழா இருக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு அந்த விழாவை நான் தொடங்கினோம். அது வெற்றிகரமாக நடைபெற்று இந்த தமிழகம் மட்டுமல்லாமல் அமைந்தது. அதற்காக இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து இந்து சொந்தங்களுக்கும் நான் நன்றி கூறிக்கொள்கிறேன். ஆலயங்கள் நடக்கக்கூடிய அவல நிலைகளை பார்த்து நாமெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த இதுவரைக்கும் நடக்காத ஒரு பெரிய குற்றங்கள் எல்லாம் கோயிலுக்குள் நடந்து கொண்டிருக்கின்றது. இங்கே ஒரு ஒருவர் ஒரு முழக்கமிட்டார், நாங்கள் கோயில் வேண்டாம் என்று கூறவில்லை, கோயிலுக்குள் கொள்ளையர்கள் வேண்டாம் என்பதற்காகத்தான் இந்த கொள்கையை எடுக்கிறோம் என்று. ஆனால் இன்றைக்கு கோயிலுக்குள் அனைத்து கொள்ளையர்களும் கோயிலுக்குள்ளார தான் இருக்கிறாங்க. ஒரு அடியார் பெருமக்களுக்கு கோயிலுக்குள்ளார திருவாசக முற்றோதல் செய்வதற்கு அங்கே அனுமதி மறுக்கப்படுகின்றது. அவர்களுக்கு முறையான அந்த அனுமதியை வழங்குவதில்லை. கோயிலுக்குள் கைலாய வாத்தியம் வாசிப்பதற்கு அவர்களுக்கு அங்கே அனுமதி மறுக்கப்படுகின்றது. இன்றைக்கு குரு பூர்ணிமா நாள் திருவண்ணாமலையில் லட்சோப லட்சம் மக்கள் கூடியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. காரணம், அங்கு சாலையில் அந்த கிரிவலம் நடந்து கொண்டிருக்கின்றது. போக்குவரத்து சாலையில், போக்குவரத்து ரோட்டில் பஸ் ஓடுது, வாகனங்கள் செல்கின்றன, கனரக வாகனங்கள் போகுது. அங்கே தான் நம்மளோட சாலை வழியாக தான் நம்ம அந்த கிரிவலத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். காரணம், நம்மளுடைய கிரிவல பாதை, அந்த புனிதமான பாதை ஆக்கிரமிப்பாளர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு அது நமக்கு இவ்வளவு தூரம் அதிகமாக அதாவது வியாபார ஸ்தலமாக மாறிவிட்டது. எத்தனையோ அக்கிரமங்களை நாம் சகித்து கொண்டிருக்கின்றோம். அதற்கெல்லாம் தீர்வு கிடைக்காத அதற்கெல்லாம் தீர்வு காண்பதற்காகத்தான் இது போன்ற மாநாடுகளை ஒவ்வொரு அமைப்பும் நடத்த வேண்டும். இப்பொழுது இந்து முன்னணி அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அறநிலையத்துறை எதிர்த்து அவர்கள் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும். நாம் இதில் கட்சி பாகுபாடு பார்க்காமல் அனைத்து ஆன்மீக அன்பர்களும் அனைத்து இந்து உணர்வுள்ள அனைத்து மக்களும் அவர்களுக்கும் மற்ற அனைத்து அமைப்புகளும் இது போன்ற இந்து ஆலயங்கள் ஆலயங்களுடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். தனியார் ஆக்கிரமிப்பில் உள்ள அனைத்து இந்து சொத்துக்கள் கோயில் சொத்துக்களும் மீட்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விழாக்களும் இந்து இந்து மக்களுடைய எழுச்சியாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த இந்த இந்து மக்கள் கட்சி அமைப்பினருக்கும் அனைத்து இந்து சொந்தங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக திருக்கைலாய பரம்பரை சொர்ணபீடம் தர்மமூர்த்தி சொர்க்கபுர ஆதீனம்.